இதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது இந்தியாவிலேயே முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பழமையான கல்வெட்டு அப்படின்னு சொன்னா அசோகருடைய கல்வெட்டு. அது வந்து பிரிட்டிஷ் பீரியட்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. பிராமி அப்படிங்கிற பேரும் வந்து வைக்கிறாங்க. பழமையான பிராமி கல்வெட்டுகள் எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் எங்கெங்கே கிடைச்சதோ அதை எல்லாத்தையுமே தொகுத்து ஒரே நூலாக இந்த விஷயத்தை வந்து நாம் படிக்கணும் அப்படின்னா இந்த நூலை வந்து நம்ம அணுகலாம். ஒவ்வொரு கல்வெட்டுமே மாங்குளத்துல இருந்து அரிட்டாப்பட்டியில இருந்து பல இடங்கள்ல எப்படி பிராமி எழுத்தெல்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற வரலாறு இந்த நூல்ல வந்து சொல்லப்படுது. இப்படி சொல்லப்பட்டுட்டு ஒவ்வொரு கல்வெட்டையும் எடுத்துக்கொண்டு அதனுடைய கிராமர், அதாவது அந்த லாங்குவேஜ் என்ன, அதனுடைய கிராமர் என்ன, அதுல சொல்லப்பட்டிருக்க ஊர் பேர் என்ன, விலங்குகள் பேர் என்ன, அதுல குறிப்பிடப்பட்டிருக்க மதம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப விலாவாரியா இந்த நூல் வந்து சொல்லுது. இன்னைக்கு கொஞ்சம் புதுமையா ஒரு இங்கிலீஷ் புக்கை வந்து பார்க்க போறோம். அதுவும் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கை. என்ன புக் அப்படின்னு கேக்குறீங்களா? கீழடியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அங்கே கிடைத்த பிராமி எழுத்து குறிப்புகள். இந்த பிராமி எழுத்து அப்படிங்கிறது என்ன, தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட பிராமி கல்வெட்டுகள்லாம் என்னென்ன, எந்தெந்த பானை ஓடுகள்ல இந்த எழுத்து இருந்தது, தமிழை தவிர்த்து பிற என்னென்ன மொழிகள்லாம் அதுல இருக்கு, இதை பற்றிய ஒரு டீட்டெயில்டு ஒரு ரெஃபரன்ஸ் புக் அப்படின்னு சொன்னா எதை சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா ஐராவதம் மகாதேவன் ஐயா அவர்கள் தொகுத்து நமக்கு கொடுத்த shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய நிகழ்ச்சியில பொதுவா தமிழ் நூல்கள் தான் பார்த்திருப்போம். இன்னைக்கு கொஞ்சம் புதுமையா ஒரு இங்கிலீஷ் புக்கை வந்து பார்க்க போறோம். அதுவும் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கை. என்ன புக் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த நேரத்துல இந்த புக்கை பத்தி பேசுறதுக்கான தேவை இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். சமீபமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா கீழடி தொடங்கி கிட்டத்தட்ட அது ஆரம்பித்த காலத்துல இருந்தே நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. இப்போ அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ண அதுல சில திருத்தங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொன்னதாகவும் அதை சுற்றி நிறைய சர்ச்சைகள் வந்துட்டே இருக்கு. அதை ஒட்டி பல விஷயங்கள் இணையத்துல யூடியூப்ல நிறைய பேர் தெரியாதவர்கள் கூட இதை பற்றி அகழாய்வு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவர்களும், கீழடி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் தமிழ்நாட்டிலேயே நடந்த அகழாய்வு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. கீழடியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அங்கே கிடைத்த பிராமி எழுத்து குறிப்புகள். இந்த பிராமி எழுத்து அப்படிங்கிறது என்ன, தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட பிராமி கல்வெட்டுகள்லாம் என்னென்ன, எந்தெந்த பானை ஓடுகள்ல இந்த எழுத்து இருந்தது, தமிழை தவிர்த்து பிற என்னென்ன மொழிகள்லாம் அதுல இருக்கு, இதை பற்றிய ஒரு டீட்டெயில்டு ஒரு ரெஃபரன்ஸ் புக் அப்படின்னு சொன்னா எதை சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா ஐராவதம் மகாதேவன் ஐயா அவர்கள் தொகுத்து நமக்கு கொடுத்த ஏர்லி தமிழ் எபிகிராஃபி அப்படிங்கிற நூல் தான். அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக இந்த நூல் நீங்க இதை திறக்கும் போதே ஒரு கனமான ஒரு நூல். ஏன்னா நான் முன்னாடியே சொன்னது போல இது ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு. அப்போ தமிழ்நாட்டுல அந்த குறிப்பிட்ட இந்த புக்கு எழுதப்பட்ட காலத்துக்கு முற்பட்ட அதுக்கு பின்னாடி ஒரு 2-3 முக்கியமான ரிசர்ச் தான் வந்தது கீழடி மாதிரி. அதுக்கு முன்னாடியே கொடுமணல், பொருந்தல், அதே போல அரிக்கமேடு மாதிரி பல இடங்கள்ல வந்து எக்ஸ்கவேஷன்ஸ் நடந்தது.
அதே போல தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல கிட்டத்தட்ட 93 பிராமி கல்வெட்டுகள் தமிழ்நாடு முழுக்கவே இருக்கு. குறிப்பா மதுரையை சுத்தி எக்கச்சக்கமா வந்து உண்டு. இந்த எல்லா ஏர்லி தமிழ் எபிகிராஃபி அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, பழமையான பிராமி கல்வெட்டுகள் எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் எங்கெங்கே கிடைச்சதோ அதை எல்லாத்தையுமே தொகுத்து ஒரே நூலாக இந்த விஷயத்தை வந்து நாம் படிக்கணும் அப்படின்னா இந்த நூலை வந்து நம்ம அணுகலாம். இது ஒரு ரெஃபரன்ஸ் புக் அப்படின்னு சொல்றதுனால இது எப்படி ஒவ்வொரு கல்வெட்டையும் கண்டுபிடிச்சாங்க, இந்த கல்வெட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா இதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது இந்தியாவிலேயே முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பழமையான கல்வெட்டு அப்படின்னு சொன்னா அசோகருடைய கல்வெட்டு. அது வந்து பிரிட்டிஷ் பீரியட்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. பிராமி அப்படிங்கிற பேரும் வந்து வைக்கிறாங்க. இந்தியா முழுக்க பல இடங்கள்ல அப்படி கல்வெட்டு கிடைச்சது. அசோகனுடையது பெரும்பாலும் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராகிருத மொழியில தான் வந்து இருந்தது. அதை போலவே தமிழ்நாட்டுல மாங்குளம் மாதிரியான ரொம்ப பழமையான கல்வெட்டுகள் கிடைக்கும் போது அதை பெரும்பாலான ஆய்வாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா பிராகிருத மொழியிலேயே படிச்சாங்க. ஆனா அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொருளை வந்து புரிஞ்சுக்கவே முடியல. அப்போதான் KV Subramaniya Iyer அப்படிங்கிறவரு வராரு. இந்த புக்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவருடைய ஒரு பெரிய இமேஜை வந்து வச்சுதான் இந்த புக்கே ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா அவருடைய உழைப்பு இல்லை அப்படின்னா நமக்கு இந்த தமிழ் பிராமி எழுத்து அப்படிங்கிறது தெரியாம போயிருக்கும். இது எல்லாமே பிராகிருதம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிருந்திருப்போம். இது ஒரு தமிழுக்கு, அதாவது பிராமியில் சில முக்கியமான சில சேஞ்சஸை பண்ணி அதை தமிழியாக வந்து கொண்டு வராங்க. அந்த எழுத்து தான் இது அப்படிங்கிறது முத முதல்ல அறிவிச்சவர் சுப்பிரமணிய ஐயர் தான். ஸோ இந்த இன்ட்ரடக்ஷனோட இந்த புக் வந்து ஆரம்பிக்குது. ஒவ்வொரு கல்வெட்டுமே மாங்குளத்துல இருந்து அரிட்டாப்பட்டியில இருந்து பல இடங்கள்ல எப்படி பிராமி எழுத்தெல்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற வரலாறு இந்த நூல்ல வந்து சொல்லப்படுது. இப்படி சொல்லப்பட்டுட்டு ஒவ்வொரு கல்வெட்டையும் எடுத்துக்கொண்டு அதனுடைய கிராமர், அதாவது அந்த லாங்குவேஜ் என்ன, அதனுடைய கிராமர் என்ன, அதுல சொல்லப்பட்டிருக்க ஊர் பேர் என்ன, விலங்குகள் பேர் என்ன, அதுல குறிப்பிடப்பட்டிருக்க மதம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப விலாவாரியா அந்த நூல் வந்து சொல்லுது. நல்ல ஒரு பெரிய புக். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும் அவ்வளவு டீட்டெயில்ஸ் இந்த புக்ல இருக்கு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த புக்கை முழுசா படிச்சோம் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய உண்மையான வரலாற்றை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஏன் இந்த புக்கை பற்றி இன்னைக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னா, முதலாவதாக நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இந்த கீழடியை ஒற்றி பலர் பிரச்சாரம் செஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கீழடியில வாழ்ந்த தமிழர்களுக்கு மதம் இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனால் பழமையான பிராமி கல்வெட்டுகள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் 90% வந்து சமண மதத்தை சார்ந்ததாக வந்து இருக்கு. அதே போல அரிட்டாப்பட்டி மாதிரியான சில இடங்கள்ல, அதே போல இன்னும் உள்ள நீங்க போனீங்கன்னா எக்ஸ்கவேஷன்ஸ் இருக்கு இல்லையா, கீழடி மாதிரி அரிக்கமேடு மாதிரியான இடங்கள்ல சில பானை ஓடுகள்லாம் கிடைச்சது. இன்னும் சில இடங்கள்ல கொடுமணல் மாதிரியான இடங்கள்ல பானை ஓடுகள், இதுல வந்து பேர்கள்லாம் வந்து இன்ஸ்கிரைப் ஆகுது. இந்த பேர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு ரொம்ப டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணி இதுல வந்து வேதிக் இன்ஃப்ளூயன்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத வந்து ஐராவதம் மகாதேவன் வந்து ஒரு நல்ல பட்டியல் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா எது குல பாலபூத அப்படிங்கிற பேர் வந்து அரிக்கமேட்ல வந்து காணப்படுது ஒரு பானை ஓட்டுல. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா எது குலத்தை சேர்ந்த பலபூதன் அப்படிங்கிறது பலராமரை வந்து குறிக்கும். ஆகவே அதே போல நல்வெள்ளைச அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து பானை ஓட்டு பொறிப்பு கிடைச்சது. அதே மாதிரி கரூர்ல சில இடங்கள்ல மோதிரங்கள்லாம் கிடைச்சது, தங்க மோதிரங்கள், அதுலேயுமே பிராமி இன்ஸ்கிரைப்டு இருந்தது. ஸோ இதுலெல்லாம் கூட சமயம் சார்ந்த பெயர்கள், வருணனுடைய பெயர்கள் இருந்திருக்கு. அதே போல இன்னும் இந்து மதத்தை சேர்ந்த உதாரணமா என்ன சொல்லணும்னா யக்ஷமித்ரா அப்படிங்கிற பேர்லாம் வந்து நமக்கு கிடைக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது எப்படி ஒரு வேத கலாச்சாரத்துடைய தாக்கம் தமிழ்நாட்டுல இருந்தது அப்படிங்கிறத வந்து இந்த அகழாய்வுகள் வந்து நமக்கு சொல்லியிருக்கு. இதுல கிடைச்ச பேர்கள் நமக்கு ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கு. இதையெல்லாம் படிக்கின்ற ஒருவர் நிச்சயமாக கீழடி போன்ற பிற அகழாய்வுகளையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்பார்க்கை வந்து இந்த நூல் வந்து கொடுக்கும். இதை தொடர்ந்து நம்ம படிச்சோம் அப்படின்னாலே தமிழ்நாட்டுடைய இயர்லி தமிழ், அதாவது கிமு 300கள்ல இருந்து கிபி 300 வரைக்கும் இருக்கக்கூடிய கல்வெட்டு, இதுதான் வந்து நமக்கு முதன்மையான கல்வெட்டு சான்றுகள். எல்லாமே தமிழ் பிராமி கல்வெட்டுகள் தான். இதுக்கு சமகாலத்துல நமக்கு தோணுனது சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் இலக்கிய சான்று. பொதுவா வந்து ஹிஸ்டரியை பேசும்போது ஒரு ஸ்கல்ப்சரல், அதாவது ஸ்கிரிப்சுரல் எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வெட்டு ஆதாரம் முதன்மையா அல்லது இலக்கிய ஆதாரம் முதன்மையா அப்படின்னு சொன்னா கல்வெட்டு ஆதாரம் தான் வந்து முதன்மை. அந்த வகையில தமிழ்நாட்டின் வரலாறு கிமுல இருந்து கிபி 3 வரைக்கும் கல்வெட்டு வரலாறாக அறிந்து கொள்வதற்கு ஒரு மிக சிறந்த நூல், மிகச்சிறந்த ஒரு ரெஃபரன்ஸ் நூல். ஆகவே கீழடியை பற்றி பேசுவதற்கு முன்பாக நிச்சயமாக இந்த நூலை வந்து படிக்க வேணும் அப்படின்னு நான் சொல்லி இந்த பகுதியை நிறைவு பண்ணிக்கிறேன். மற்றொரு பகுதியில இன்னும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.